Hi friends, welcome to Akshaya dot com. இப்போ ஒரு மிக்சர் ஜார் எடுத்துருக்கேங்க. அதில் ரெண்டு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்கு தோல் நீக்கி பொடியாக கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். வேக வைக்காத பச்சை உருளைக்கிழங்கு தாங்க. இப்போ இந்த தண்ணியிலேருந்து வடிகட்டி இந்த உருளைக்கிழங்கு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இது கூடவே ரெண்டு பச்சை மிளகா காரத்துக்கு சேர்த்துக்கலாம். இதை உடச்சி சேர்த்துங்க. அப்படியே இருந்ததுன்னா மையத்துக்கு லேட்டாகும். இது மாதிரி உடச்சி சேர்த்துட்டு இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம சேர்த்த உருளைக்கிழங்கு தெரியாத அளவுக்கு நல்லா மஞ்சி இருக்கணும். பச்சை மிளகா உருளைக்கிழங்கு தெரியவே இல்லை பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். அதில் ஒரு கப் அளவு ரவை, வறுக்காத ரவை தாங்க சேர்த்துருக்கேன். கூடவே அதே கப்பால் அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இதோட நம்ம அரைச்சி வச்ச உருளைக்கிழங்கு விழுதை ஊற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கோம். இப்போ உருளைக்கிழங்கு விழுதை ஊற்றி நல்லா ரவையோடு கலந்துக்கலாம். கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துக்கலாங்க. கொஞ்சம் திக்காக இருக்குது. இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துங்க. அதிகமாக தண்ணி சேர்க்க வேண்டாம். ஒரு கால் கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் தயிர் எடுத்த கப்லேயே ஒரு கால் கப் அளவு தண்ணி எடுத்து ஊற்றிக்கிறேன். இப்போ கட்டி இல்லாமல் நல்லா கலந்துக்குங்க. இது மாதிரி கலந்துட்டு இதை அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். ரவை ஊறி நல்லா சாஃப்டாகவும் கொஞ்சம் திக்காகவும் ஆகும். அப்படியே ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு கட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்துட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறக்கிறேன். ரவை ஊறி நல்லா சாஃப்டாகவும் இருக்குது, கொஞ்சம் திக்காகவும் ஆயிருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போ இது நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இதோட ரவை நல்லா ஊறி சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதோட ஒரு சேஷை ஈனோ சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவு இருக்குங்க. ஒரு ஸ்பூன் அளவு ஈனோ சேர்த்துக்கலாம். ஈனோ இல்லாட்டி நீங்கள் சமையல் சோடா ஒரு கால் ஸ்பூன் அளவு சேர்த்துங்க. இப்போ ஈனோவை சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா சாஃப்டாகவும் நல்லா ப்ளஃபியாகவும் கிடைக்கும் பாருங்கள். இந்த அளவுக்கு கலந்துக்கலாம். தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. இந்த அளவுக்கு கலந்துட்டு எடுத்துக்கலாம். இப்போ சட்டுன்னு ஒரு ஈஸியான இட்லி மாவு ரெடி ஆகிடுது. பார்க்கறதுக்கு இட்லி மாவு பார்த்துக்கு இருக்குது பாருங்கள். அப்படியே இருக்கட்டும். இப்போ இட்லி பிளேட் எடுத்துருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி இருக்கேன். அந்த இட்லி பிளேட்டில் ஒரு ஒரு கரண்டி அளவு மாவை ஊற்றிக்கலாம். இப்போ இட்லி பிளேட்டில் மாவு எல்லாத்தையும் இது மாதிரி ஒரு ஒரு கரண்டி ஊற்றி இட்லி பாத்திரத்தில் ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாங்க.
இப்போ நான் ஏற்கனவே இட்லி கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு தட்டை எடுத்து உள்ளே வச்சுட்டேன் இட்லி தட்டை. திரும்ப இன்னொரு தட்டை மேலே வச்சு இட்லி கடாயை மூடிடலாம். மூடி ஒரு பத்து நிமிஷம் அப்படியே குக் ஆகட்டும். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக சாஃப்டான இட்லி ரெடி. வீட்டில் இட்லி மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு ஈஸியான நல்லா பஞ்சு போன்ற சாஃப்டான இட்லியை ஈஸியாக ரெடி பண்ணிட்டோம். இப்போ இட்லி தட்டை எடுத்து வெளியே வச்சு லைட்டாக ஆறினதும் எடுத்துடலாம். உருளைக்கிழங்கு பச்சை மிளகாலாம் இதில் அரைச்சி ஊற்றிருக்கோம். ரொம்ப ரொம்ப சுவையாகவும் சாஃப்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக டிஃப்ரெண்ட்டான இந்த சாஃப்டான இட்லி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ சுட சுட இட்லியை பிளேட்டில் வச்சு உங்களுக்கு விருப்பமான சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி தொட்டு சர்வ் பண்ணலாம். பார்க்கும்போதே சாப்பிட்ணுன்னு தோணுங்க. சட்டுன்னு சுலபமாக செய்யக்கூடிய இந்த இட்லி ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் இட்லி மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு ஒரு டிஃப்ரெண்ட்டான இட்லி ரெசிபி, அது உருளைக்கிழங்குலாம் சேர்த்து இந்த சாஃப்டான பஞ்சு போன்ற இட்லி ரெசிபியை தக்காளி சட்னியோடு சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா நல்லா சுவையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த இட்லியை இந்த மாதிரி சட்னி வச்சு இப்படி நீங்கள் சர்வ் பண்ணலாம். இன்னொரு மெத்தட்லேயும் நீங்கள் சர்வ் பண்ணலாங்க. அதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றி சூடானதும் அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்து பொரிஞ்சதும் இதோட ரெண்டு பச்சை மிளகாவை கீறி சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கி பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை பேனில் எல்லா இடம் பரவுற மாதிரி பரப்பி விட்டுடுங்க. பரப்பி விட்டுட்டு நம்ம சுட்ட இட்லி எடுத்து இதில் போட்டு லைட்டாக ஃப்ரை பண்ணி கொடுங்க. இன்னும் ஸ்பைஸியாக சூப்பராக இருக்கும். இந்த இட்லியை இது மாதிரி ஃப்ரை பண்ணி லஞ்ச் பாக்ஸில் கூட நீங்கள் ஆஃபீஸ்க்கு, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வச்சு கொடுத்தீங்கன்னா லஞ்ச் பாக்ஸ் காலி பண்ணி தான் எடுத்துகிட்டு வருவாங்க. நல்லா மேலே ஸ்பைஸியாக அந்த தாளி போட சுவையாக இருக்குங்க. இதுக்கு சட்னிலாம் தேவைப்படாது, இது அப்படியே சாப்பிட்டுடலாம். சட்னி இருந்தாலும் தொட்டு சாப்பிட்லாம், இன்னமும் சுவையாக இருக்கும். இப்போ அப்படியே திருப்பி விட்டு சுட சுட பிளேட்டில் எடுத்து வச்சு இது மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள். டிஃப்ரெண்ட்டான சுவையில் இரண்டு விதமான ஆலு இட்லி நீங்களும் கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு அசத்துங்க. நம்ம இதை ஃப்ரை பண்ணி எடுத்தாலும் இட்லி நல்லா சாஃப்டாகவே பூ போல் இருக்கும். இப்போ சூடான இந்த இட்லியை எடுத்து பிளேட்டில் வச்சு சர்வ் பண்ணலாம். இந்த டிஃப்ரெண்ட்டான டிஃபன் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் இது மாதிரி சிம்பிளான புதிய வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.